சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஒன்றியம் மடப்புரத்தில் காளியம்மன் கோவிலில் டெம்பரரி செக்யூரிட்டியாக இருந்த அஜித்குமார் காவல்துறை விசாரணையிலே கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது பல்வேறு ஊடகங்கள் செய்தியின் மூலமாக தெரிய வந்திருக்கு. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னால், அவரை ஜிஹெச்சுக்கு கொண்டு போன பொழுது அவர் ஏற்கனவே இறந்து விட்டார்னு அவங்க அப்புறம் அட்மிட் பண்ணலை. ரெண்டாவது, புதிதாக அமெண்டு பண்ண கிரிமினல் ஆக்டின் படி 24 மணி நேரத்திற்குள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்க வேண்டும் என்பது சட்டம். அது செய்யப்பட்டிருக்கிறதா? இல்லை. அதோடு மட்டும் இல்லாமல் மிஸ்டர் ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு லாக்அப் டெத்து குவார்ட்டர் செஞ்சுரி போட்டிருக்கு. அதாவது இந்த 50 மாதத்தில் 25 லாக்அப் டெத்து, 2 மாசத்துக்கு ஒரு காவல்துறை விசாரணை கைதியாக இருந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்போ 25வது குவார்ட்டர் செஞ்சுரி அடிச்சிருக்கார் சீஃப் மினிஸ்டர். அந்த கொலை அஜித் குமாரோடது. நான் கேட்குறேன், இந்த 6 பேர் வெறும் சஸ்பென்ஷன் எப்படி நியாயமாகும்? கேட்க நாதி இல்லையா? ஏன்னா நான் சில உண்மைகளை பேசினால் அரசாங்கத்துக்கு எரியறது. சாத்தாங்குளத்தில் 2 பேர் கொல்லப்பட்ட பொழுது லாக்அப் டெத்து, எம்பி கனிமொழி அவர்கள், இன்று முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள், அவங்க வீட்டு சின்ன எசமா, எல்லாரும் கூச்சல் போட்டீங்கள்ல, எல்லாரும் அங்கே நேர போனீங்கள்ல, ஏன் இங்கே வரல சீஃப் மினிஸ்டர்? வாய், உங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் தானே காவல்துறை இருக்கு. காவல்துறை கொலைத்துறையாக மாறி போயிருக்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழ். பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள். நான் கேட்கிறேன், நான் இல்லாத விஷயத்தை பேசல, அடுத்தவர் பேசாத விஷயத்தை ராஜா சொன்னான்னா இவங்களுக்கு எரியறது. சாத்தாங்குளத்தில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவருங்கிறதுனால உங்களுக்கு துடிச்சுது. இப்ப இங்கு கொல்லப்பட்ட அஜித் குமார் ஹிந்துங்கிறதுனால வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்களா?
சரி, இவரை ஸ்டேஷன் கூட்டின்னு போனது யாரு? கோவில் ஈஓ. ஈஓக்கு என்ன சம்பந்தம்? அவர் எதுக்கு அஜித்குமாரை கூட்டிக்கிட்டு போகணும்? அதோட மட்டுமல்ல, நான் போய் இப்போ அவங்க தாயாரை சகோதரனெல்லாம் பார்த்து பேசினா பயத்தில் இருக்காங்க. இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவங்க காரில் ஏற்றி இருக்காங்க. What business DMK has got with this case? அப்படின்னா இந்த கொலைக்கும் சேங்கை மாறனுக்கு சம்பந்தம் இருக்குன்னு மக்கள் சொல்றது உண்மைனாகுமா? எதுக்கு தலையிடுறீங்க? காவல்துறையை நீதிமன்றம் பார்த்துக்கும். திமுகவுக்கு என்ன? எதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினரோட காரில் இவங்க அம்மாவையும் சகோதரனையும் ஏற்றணும்? அதுக்கப்புறம் இந்த சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர், எங்கள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர், அவங்கெல்லாம் போராட்டம் நடத்தி அதுக்கப்புறம் போலீஸ் வேனில் ஏற்றிருக்காங்க. அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த சம்பவத்திற்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது. முதல்ல அந்த குடும்பத்திற்கு 25 லட்சம் ரூபா நஷ்ட ஈடு கொடுக்கணும். ரெண்டாவது, அஜித்குமாரோட தம்பிக்கு அரசு வேலை கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் பிணத்தில் மதம் பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த whole world knows how DMK behaved in Sathankulam case.